Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 9 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஹைவே ரோடுங்க. அந்த ஹைவே ரோடு பேஸ் மேலே இருக்கக்கூடிய 9 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கட்டப்பட்ட வீடு, நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. லேண்ட் ஓனரே வந்து இங்கே தான் தங்கியிருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு, அந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸுங்க. 2 போரும் வந்து வந்துருங்க. சுத்தமான செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ஹைவே ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஒரு கம்பெனி, காலேஜு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் பிரித்து வைக்கிறதுக்கு சைட்டு, எல்லா விதத்துலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் கம்பெனி காலேஜெல்லாம் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவர், அதாவது ஒரே 1 மணி நேரம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப பக்கமாக இருக்கும். பொள்ளாச்சிலேருந்தும் ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. மெயின் ஹைவே ரோடுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும் பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து விவசாயம் பண்ணிவிட்டு பின்னும் பிறகு நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்டு, அதாவது வந்து கம்பெனி பருவ எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். 9 ஏக்கர் வந்து நல்லா எந்த மூலையும் கட் ஆகாமல் நீட்டான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. மண் வந்து சுத்தமான செம்மண் பூமி, நல்ல ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருப்பீங்க. நல்ல இடத்துல பூமி வாங்கணும், இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்குறோம் அப்படின்னா பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகணும், அந்த மாதிரி நஷ்டம் பார்த்துட்ருக்காங்க. அதுவும் ஹைவே ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பகுதி வந்து வாழையும் போட்டிருக்காங்க. நல்ல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட வந்து 6-7 ஏக்கர் வந்து தென்னந்தோப்பாவும், 2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டு மேலே வந்து எம்டியாக விட்டுருக்காங்க. நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதாவது 9 ஏக்கர் 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்குற பையராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.25 கோடி வந்து சொல்கிறாருங்க. அந்த 1,25,00,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரணுமோ வாங்கி தர்றோமுங்க. அதாவது இந்த ஏரியாவில் கட் ரோடு, சின்ன ரோடுங்க. அந்த ரோட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 1 கோடி 1.10 இந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஹைவே ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஹைவே ரோடும் அதாவது வந்து பெரிய ரோடாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுங்க. அதனால் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங், அதாவது வந்து கேட்டோட வந்துடும். செப்பரேட் யார் காட்டுக்குள்ளையும் போக வேண்டியது இல்லைங்க. இந்த பெட்டியில் தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்தில் ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்து செப்பரேட்டாக நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாமுங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். மண்ணும் சுத்தமான செம்மண் பூமின்னு சொல்லிட்டோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். இதே மாதிரி நம்ம பூமிகள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.